Welcome to Athiyan Institute. ஆசிரியர் தகுதி தேர்வு TET எக்ஸாமுக்கான online English classes Athiyan Institute சார்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம கிளாஸ் எப்படி இருக்கும், நம்ம கொடுக்க போகிற மெட்டீரியல் எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி டெஸ்ட் எப்படி கொடுக்க போகிறோம், ஸோ இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு யாருக்கு கிளாஸ் வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. Okay, right. So நம்ம இங்கிலீஷ் கிளாஸை பொறுத்தளவில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா கவனிங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இது பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 ரெண்டு பேருக்குமே தான் இந்த கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கிலீஷ் கிளாஸஸை பொறுத்தளவில் எஸ்ஜிடி எக்ஸாம் படிக்க போகிறவங்க, மார்ச் மந்த் நடக்க போகிற எஸ்ஜிடி எக்ஸாம் படிக்க போகிறவங்களும் வேணும்னா அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, right. So August 27 புதன்கிழமை நம்ம இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். Right. So classes standard wise இருக்கும். ஓகே, ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸ் உங்களுக்கு கிளாஸஸ் கொடுத்துட்ருப்போம். ஓகே, இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இருக்குன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் யூனிட்டில் என்ன இருக்கும்? கிராமர் மட்டுமானா இல்லை, உங்களுக்கு ப்ரோஸ், போயம் அண்ட் சப்ளிமெண்ட்ரி எல்லாமே தான் கிளாஸஸில் இருக்க போகுது. சரிங்களா? ஸோ அப்போ ஸ்டாண்டர்ட் வைஸ் கிளாஸஸ் இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி பேசிக் கிராமர் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறேன். Basic grammar. Okay, so இதுக்கப்புறம் தான் கிராமர் கிளாஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் கிளாஸஸ் போகும். ஸோ பேசிக்கான கிராமர் நடத்திட்டு அதுக்கப்புறமா ஸ்கூல் புக்கில் ஸ்டாண்டர்ட் வைஸ் போகும்போது அதில் இருக்க கிராமர் அப்படியே ஃபாலோ பண்ணி கிளாஸஸ் போகும். ஓகே, ஸோ இதான் நம்ம அப்படி கிளாஸஸ் இருக்க போகுது. ஸோ மெட்டீரியல் சாம்பிள் நான் இப்போ காமிக்கிறேன் இந்த வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னா, ஸ்டாண்டர்ட் வைஸ் எல்லாமே கவர் பண்ணி இருக்கும். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி ப்ரோஸ், போயம் அண்ட் சப்ளிமெண்ட்ரியில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ், அதுக்கான ஆன்சர்ஸ், எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ், இது எல்லாமே தான் அந்த மெட்டீரியல் இருக்க போகுது. ஓகே, ஸோ இந்த கிளாஸ் எதில் சார் நடக்க போகுது அப்படின்னா கூகுள் மீட்டில், கூகுள் மீட் லைவ் செஷனாக வீக்லி 2 டேஸ், வாரத்தில் 2 நாட்கள் உங்களுக்கு இந்த கிளாஸ் இருக்கும். அதை பற்றி உங்களுக்கு ஒவ்வொரு வீக்கும் அப்டேட் கொடுப்போம். சண்டே ஈவினிங் கொடுத்துருவோம், இந்த வீக்கில் என்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போ இருக்க போகுதுன்னா 2 டேஸ், அதுவுமே எப்போ ஈவினிங்கில். ஓகே, 7 PM. So சாயந்தரம் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். ஸோ இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்ன பின்ன நடக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ 2 டேஸ் கூகுள் மீட் லைவில் கிளாஸஸ் இருக்க போகுது. ஓகே, 7 PMலேருந்து 9 PM வரைக்கும் நீங்கள் இந்த கிளாஸ் இருக்கும். ஸோ இதுக்கான ஷெடியூல் வந்து சண்டே சண்டே உங்களுக்கு சொல்லிடுவோம். ரைட். இன்கேஸ் இந்த கிளாஸை நான் மிஸ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னா, ஸோ இந்த கிளாஸ் நடந்ததை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்போம் கூகுள் மீட் கிளாஸை. நீங்கள் அதை அந்த லிங்க் கொடுத்துருவோம், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் லைவில் எடுக்கும்போது லைவில் கலந்துக்கிட்டு அந்த நோட்ஸ்லாம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணால் தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி தான் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். ரைட். ஸோ அப்போ அதே மாதிரி கிளாஸ் கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸ் கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம கிளாஸ். ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் கிளாஸில் படித்தவங்களுக்கு தெரியும், 27 கொஸ்டின்ஸ் 28 கொஸ்டின் வரைக்குமே அதர் மேஜர்ஸ் இங்கிலீஷ் இல்லாமல் இருக்கவங்களே அடிக்கிறதுக்கு அந்தளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். சரிங்களா? அந்தளவுக்கு கிளாஸஸ் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுற ஸ்டாஃப் அந்தளவுக்கு எடுப்பாங்க.
ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான அந்த காம்படேட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு சீனியர் ஸ்டாஃப் தான் உங்களுக்கு எடுக்க போகிறாங்க. ஓகே, ரைட். ஸோ நான் சொல்கிறேன், திரும்ப சொல்கிறேன், பேசிக் கிராமர் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் வைஸ் கிளாஸஸ் இருக்கும்னு சொல்லிட்டேன். ஓகே, ரைட். இப்போ மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்றத பாருங்கள். மெட்டீரியல் பாருங்கள். எக்ஸாம்பிள் 9th standard காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ யூனிட் 1, ஃபஸ்ட் யூனிட் 9th ஸ்டாண்டர்டில் unit 1 prose poem and supplementary, சத்து யூனிட் 2, யூனிட் 3. ஸோ எல்லாமே கவர் ஆகிருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட 510 பக்கங்கள். சரிங்களா? அவ்வளோ பேஜஸ்க்கு உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்க போகிறோம். எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு டாபிக் முடியும் போதுமே கொஸ்டின் ஆன்சர்ஸுமே இருக்கும். பாருங்களேன், ஒரு டாப்பிக்கோட எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதோட ஆன்சர்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸுமே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் அண்ட் ஆன்சரில் இருக்க மாதிரி, ஸோ அந்த புக்கில் இருக்க கொஸ்டின் ஆன்சர் அதோட ஆன்சர் கொடுத்துருவோம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் ஆன்சரும் இருக்கும் இந்த மெட்டீரியலில். சரிங்களா? ஓகே, 510 பக்கங்கள் இருக்கும். எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்போம். நீங்கள் இருந்தாலும் சார் கிளாஸ் எடுக்கும்போது அந்த கிளாஸஸை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணும்போது எதை பார்க்கணும், எப்படி ஃபாலோ பண்ணணும், ஸோ எல்லாத்தையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ரைட். ஸோ இதுதான் நம்மளோட சாம்பிள் மெட்டீரியல் பார்த்துட்டிங்களே. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எல்லாமே கவர் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மெட்டீரியல் எல்லாமே இருக்குங்க, எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ரைட். இப்போ கவனிங்க, நம்ம கிளாஸஸை பொறுத்த லெவலில் சார் வந்து நான் சொன்ன மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப். ஸோ அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணி படித்தாலே போதும். ஸோ இந்த மெட்டீரியல் நீங்கள் அவர் சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை மட்டும் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும் கிளாஸஸில். ஓகேங்களா? கூகுள் மீட்டில் லைவ்ல கிளாஸஸில் சார் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி படிங்க. நீங்கள் புக்கை எடுத்து ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இவர் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணி, ஏன்னா நம்மளே எல்லாத்தையும் கொடுத்துருவோம் இல்லையா? ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிட்டாலே போதும். ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், paper 1 and paper 2 SGT exam படிக்க போகிறவங்களுமே, சரிங்களா, இவங்க 3 பேருக்குமே இந்த கிளாஸஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. ரைட். ஸோ நல்லபடியாக படிங்க. யாருக்கு கிளாஸ் வேணுமோ அவங்க மட்டும் நம்மளை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதே மாதிரி நம்ம பேப்பர் 1 and 2 psychology கிளாஸஸும் கொடுத்துட்ருக்கோம், மேத்ஸ் கிளாஸஸும் ஆன்லைனில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ரெகுலரில் மதுரையில் நம்ம சென்டரில் வந்து படிக்கிறீங்கன்னா எல்லாமே இருக்கும், எல்லாமே கொடுத்துருவோம். சரிங்களா? சயின்ஸ், சோசியல் எல்லாமே இருக்கும். ஆனால் ஆன்லைனில் இந்த மாதிரி ஸ்பெஷல் கிளாஸஸ் மட்டும்தான் கொடுக்க முடியுது. ஓகே, ஏன்னா டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணவே எங்களுக்கு வீக்லி ஒரு 2 டேஸ் வேணும் ஒரு கிளாஸ்க்கு. ஸோ அதனால் மிச்ச சப்ஜெக்ட் கேட்குறீங்க சயின்ஸ் சோசியலில், ஸோ அதுக்கு டைம் இல்லை, அதனால தான் எடுக்க முடியல. ஓகே, புரியுதுங்களா? ரைட், பார்ப்போம். tet exam பொறுத்தளவில் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நல்லபடியாக அந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணி அடுத்த லெவல், அடுத்த ஸ்டேஜ் எஸ்ஜிடி மார்ச் மாதம் நடக்கும். யூஜிடிஆர்பி எக்ஸாமுமே 2 மந்த்ஸ் தள்ளி போகிறது தான். இப்போ செப்டம்பரில் வர வேண்டியது 2 மந்த்ஸ் நோட்டிஃபிகேஷன் தள்ளி போகிறது தான் பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எல்லாருமே ரெக்வெஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, இந்த டெட்டுக்கு அப்புறம் வைங்கன்னு. ஸோ அதனால் அந்த மாதிரி தான் பாசிபிலிட்டி 100% அதிகமாகவே இருக்குது. ஓகே, நல்லபடியாக படிங்க. ஆல் the best. கண்டிப்பாக பாஸ் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட்டு கிளாஸஸ் வீடியோஸில் நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். ஸோ ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ரைட், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.